வணக்கம். மகாகவி பாரதியாரின் புதிய ஆத்திசூடி, அதில் நாம் வந்து தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பார்க்க போகிறது வந்து ஔ என்ற எழுத்து. இந்த ஔ என்ற எழுத்தை சொல்லும்போது ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். உயிர் எழுத்து தமிழ் எவ்வளோ தெரியுமா? பன்னிரெண்டு. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இதே அந்த உயிரெழுத்து வரிசையில் நீங்கள் பார்க்க போகிறது நம்ம கடைசியாக இருக்கிறது. அதில் ஒன்று ஔ. அதில் பாரதி என்ன எழுதியிருக்காரு பார்க்கலாம். ஒளடதம் குறை. ஔடதம்ங்கிறது அவ்வளோ பழக்கப்பட்ட சொல்ல தெரியலையே சார் அப்படின்னா முதல்ல பொருள் சொல்லிடுறேன். ஔடதம் என்று சொன்னால் மருந்து என்று பொருள். எங்கிருந்து வருது இந்த சொல்? ஔஷதம். ஔஷதம் என்பதை நம்ம தமிழில் வந்து ஔடதம் என்று எழுதுகிறோம். அப்படி எழுதலாமா? எழுதலாம். தொல்காப்பியம் தெரியும் உங்களுக்கு, இலக்கணம் தொல்காப்பிய இலக்கணத்திலே அது இருக்கிறது. அதாவது தமிழில் வந்து வடமொழி சமஸ்கிருதத்திலேருந்து வரக்கூடிய சொற்களை தமிழில் பயன்படுத்தலாம் என்பது தொல்காப்பியனுடைய இலக்கணத்தில் சொல்கிறது. இது இது வந்து சமஸ்கிருதமா அது தமிழா இப்படி பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இது வந்து ஒன்றாக கலந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பரிமளித்து வருகின்றது. அதுவும் பாரதி வாழ்ந்த காலத்தில் மணிப்பிரவாளம் என்று சொல்வார்கள். மணிப்பிரவாளம் என்று சொன்னால் வடமொழியோடு இன்னொரு மொழி சேர்ந்திருக்கிறது, வடமொழியும் தமிழும் சேர்ந்தது. ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் அதில் இருக்குது. இப்போ இப்போ நம்ம வந்து தமிழ் எப்படி ஆங்கிலம் கலந்து பேசுகிறோமோ அந்த மாதிரி அந்த காலத்தில் சமஸ்கிருதம் கலந்து பேசியிருக்காங்க. ஆனால் அது இலக்கண அமைதி இருக்கிறது. ஒரு காலத்தில் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாலே எல்லா தமிழ் பண்டிதர்கள் அறிஞர்களுக்கெல்லாம் சமஸ்கிருதம் தெரியும், அதை படித்திருக்கிறார்கள் எல்லாரும். அதில் என்ன முக்கியமாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்னா, இப்போ வந்து கமலம்னு ஒரு எழுத்து ஒரு சொல் இருக்குது, அலங்காரம்லாம் இருக்குது, இதெல்லாம் வடமொழி தான். அது எழுதும்போது கமலம் அலங்காரம் அப்படியே நம்ம எழுதின்னு போனோம். ஏன்னா அதுக்கான எழுத்துக்கள் நம்மக்கிட்ட இருக்குது. இதுக்கு பேர் என்னென்னா தற்சமம். இன்னொன்று வந்து தற்பவம். தற்பவம் என்று தொல்காப்பிய சூத்திரம் சொல்கிறது. அது என்ன பொருள்னா, உபனிஷதம் இருக்கிறது, அதை உபநிடதம் என்று சொல்வார்கள். அது மாதிரி ஔஷதம் என்பதை ஔடதம் என்று சொல்வா சொல்வார்கள். இதே போல் இன்னும் எத்தனையோ இருக்குது. இப்போ வந்து பாஞ்சாலி சபதத்தில் பாரதியார் வந்து திருதராஷ்டிரன் என்ற சொல்ல அந்த இஷ் கிடையாதுங்கிறதுனால திருதராட்டிரன் அப்படிம்பார். கம்பனில் வந்து தசரதன், அந்த சா நம்ம தமிழில் கிடையாது என்றனாலே தயரதன் என்று எழுதுவார். சரியா? ஏன்னா இதெல்லாம் தமிழில் கொஞ்சம் விஷயமும், ஏன்னா ஆத்திசூடிங்கிறதுனால இதெல்லாம் சொல்கிறேன். ஆத்திசூடி என்பது அகர வரிசையிலே வருகிறது, தமிழ் இலக்கணப்படி எழுத்துக்களை வைத்து வருகிறது. எனவே போகிற போக்கில் தெரிஞ்சுக்கலாமே.
ஒரு எக்ஸ்ட்ரா தகவல் கூட இருக்கக்கூடிய தகவல் மனதிலே கொள்ளுங்கள். ஔடதம் என்பது தர்பவம். அது ஒரிஜினலாக இருக்க பே இது வந்து ஔஷதம். அதுக்கு என்ன அர்த்தம்? மருந்துங்கிற அர்த்தம். சரி, ஔஷதம் குறை என்று சொல்கிறான் பாரதி. ஔஷதம் இப்போ வந்து அதே மாதிரி தமிழில் குறை என்றாலே ரெண்டு மூணு மீனிங் இருக்கு சார். எப்படி சார் அது? சில பேர் என்ன தப்பாக நினச்சிக்கிறான், இது குறை என்பது வல்லினரா, இப்படி ஆ வல்லினம் போடுறது. இன்னொன்று சின்னரா அப்படிம்பாங்க குறைன்னு, அது குறைக்கிறது. இந்த நாய் குறைக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க, அது குறை, அது வேற. இது வந்து குறை வல்லினம். ஆக இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஔடதம் குறை. குறைனா ரெண்டு மீனிங் இருக்குது சார். எப்படின்னா ஒன்று வந்து டிஃபெக்ட், அதில் என்னப்பா குறை இருக்கு? வீடெல்லாம் நல்லா இருக்குது சார்னா ஒரே ஒரு குறை என்ன, உள்ள காற்று வராது, லைட்டு வராது. அது மாதிரி குறைனா டிஃபெக்ட்னு ஒன்று. இன்னொன்று குறைங்கிறது வந்து அளவை சொல்கிறாங்க, குறைக்கிறது. அப்போ இங்கே பாரதி என்ன சொல்கிறார்? ஔடதம் குறை, மருந்தை பயன்படுத்துவதை குறைத்துக்கொள். மருந்தை குறைன்னு சொல்லலை அவர், கவனமாக பார்க்கணும். மருந்தை கூட ஒரு நாலு நாளைக்கு மருந்து கொடுத்தானே அதை வந்து ஒரு நாள் சாப்பிட்டு விட்டுரு அப்படி சொல்லலை, அதுக்குள்ளே போல மருந்து தேவை. இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கணும், இது சில பேர் என்ன சொல்கிறார், ஔடதம் குறை, பாரதியார் மருந்தே வேண்டாம் சொல்லிட்டார் அப்படின்னு. அப்படி இல்லை அர்த்தம், அப்படி சொல்லக்கூடாது. எத்தனையோ உயிர் காக்கக்கூடிய மருந்துகள் இருக்கின்றன, எத்தனையோ வகை மருத்துவ துறைகள் இருக்கின்றன. ஆயுர்வேதம் இருக்கிறது, அலோபதி இருக்கிறது, ஹோமியோபதி, இது மாதிரி பல. ஆக யாரையும் நம்ம வந்து அதை குறை சொல்லலை. இன்னொரு மீனிங் அதுக்கு குறை சொல்வது, அந்த மீனிங் இல்லைங்க. அளவில் தான் சொல்கிறார் பாரதி. மருந்தை குறை. அப்போ எப்படி சார் இதை இன்டர்பிரட் பண்ணுறது? மருந்து வேண்டான்னு சொல்கிறாரா, மருந்தை குறை? ஔடதம் குறைனா எப்படி சொல்வீங்க? அதை இப்படி பார்க்கலாம். ஔடதம் குறை என்று சொன்னால் ஆரோக்கியம் நிறை என்று பொருள். அப்படி வச்சுக்கணும், பாசிட்டிவாக பார்க்கணும். புரிஞ்சா? இங்கே குறைனா அதுக்கு ஆப்போசிட் ஃபார்ம் நிறை. அப்போ ஆரோக்கியம் நிறைந்திருக்கக்கூடிய விஷயத்திலே மருந்து குறைவாக இருக்கும், அப்புறம் அளவாக இருக்கணும். அதுதான் வள்ளுவர் என்ன சார் சொல்றாரு அதை பற்றி? ஏன்னா பாரதியினுடைய ஆத்திசூடியில் வள்ளுவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் நிறைய இருக்கு. வள்ளுவர் சொல்றார் ஒரு அருமையான குறள், மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு. வள்ளுவர் வந்து மருந்தே வேணான்ட்டார். என்ன சார் அப்படி? ஆமாம், அவர் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தார், இவர் பக்கத்தில் இருந்தார், இவர் நிறைய மருந்து பயன்படுத்தக்கூடிய பார்த்துட்டார். அவர் காலத்து அவர் சொன்னார், அவர் ஆனால் ஒரே ஒரு கொடுத்தார். என்ன சொன்னார்? மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு. யாக்கைனா இந்த உடல், மருந்தே வேண்டாம் யாக்கை. எப்போ? அருந்தியது அற்றது போற்றி உணின். புரியலையே? அருந்தியது, அருந்தினா சாப்பிட்டது, அற்றது சாப்பிட்டதெல்லாம் ஜீரணமானதுக்கு பிறகு அடுத்த வேளை நீ சாப்பிட ஆரம்பிச்சானா உனக்கு மருந்தே வேண்டாம். ஐயோ, இவ்வளோ சிம்பிளா? ரொம்ப சிம்பிள். அதுக்குள்ள சார் எப்படி சார் தெரியும் அது? நம்ம சாப்பிட்டதெல்லாம் டைஜஸ்ட் ஆகும், ஏதாவது தெர்மாமீட்டர் மாதிரி ஏதாவது ஊசி போட்டு பார்க்கணும். ஒன்றும் வேண்டாம், இயற்கையே வச்சிருக்கு. நீ சாப்பிடு, அடுத்த வேளை சாப்பாடு உனக்கு எப்போ எல்லாம் டைஜஸ்ட் ஆனால் உள்ளேருந்து ஒரு குரல் எழும்பும். அதுக்கு பிறகு தான் பசி பசிக்கும், லேசாக பசி கிளம்பும். ஐயோ பசிக்கிறதம்மா, அதான் அதான் பசித்து புசின்னு சொன்னார்களே, அதைத்தான் சொன்னார். அப்படி பசித்து புசித்தால் மருந்தே தேவையில்லை.
அப்போ இந்த மருந்தை குறை என்று சொல்லும்போது பாரதி என்ன குறிப்பிட வருகிறான் என்றால், நீ ஆரோக்கியத்தை நிறைவாய் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னொரு ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, ஔடதம் குறை என்று சொல்லும் போதே இது தேவைதான், ஆனாலும் அளவுக்கு அதிகமாக வேண்டாம், முடிந்தால் குறைத்துக்கொள். நம்ம இதில் கூட இப்போது அலோபதிக் மெடிசனில் we call it as tapering dose என்று சொல்வார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ குறைச்சின்னு வருது. அப்போ எல்லாம் அளவோடு இருக்க வேண்டும். இது வந்து இன்னைக்கு நேத்தி சொன்னதில்லை, பாரதி காலத்துக்கு முன்னாடியே நம்ம சித்தர்கள் எல்லாம் இதை பற்றி பேசியிருக்கிறார்கள். திருமந்திரத்தில் திருமூலர் சொல்லுறார். அது என்ன சொல்றாருன்னா, அங்கி மிகாமை வைத்தான் உடலை வைத்தான். அங்கினா தீ, அங்கி மிகாமை வைத்தான். இந்த மிகாமைன்னு வார்த்தை ஞாபகம் வச்சுங்க. மிகாமைனா எல்லையை தாண்டாமல் இருப்பது. இந்த உடம்புல சூடு இருக்கு, ஒரு பேசிக் டெம்பரேச்சர், அது சொல் நைன்டி எயிட் பாயிண்ட் ஃபோர் சொல்கிறோமே, அது அந்த உயிர் சூடு. அந்த உயிர் சூடு இல்லைன்னா உடம்பு சில்லிட்டு போச்சுன்னா ஆள் இல்லைன்னு அர்த்தம். அந்த நைன்டி எயிட் பாயிண்ட் ஃபோருக்கு மேலே பாயிண்ட் ஒன் டூ மேலே அப்படி போனாலே ஐயோ மாத்திரை சாப்பிடு. அப்போ என்ன பொருள்? இயற்கை என்பது ஒரு சூட்டை, ஒரு அக்னி. அங்கின்னா சூடு, அங்கின்னா அக்னி. அங்கி மிகாமை வைத்தான், உடலை வைத்தான். அப்போ அந்த சூடு சரியா இருக்கணும். அப்போ அந்த சூடு சரியா இருக்கணும்னா அதை அதை சரியாக கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளக்கூடிய மருந்தும் அந்த அளவுக்கு தான் இருக்கணும், மேலே போகக்கூடாது. இங்கே இருக்கிற அக்னியை பற்றி சொல்றது அப்படின்னா ஜடாராக்னி என்று பெயர் நம்ம இலக்கியத்தில் இருக்கு. ஜடாராக்னியா வயிற்றுக்குள்ளே இருக்கிறது. அந்த வயிற்றுக்குள்ள அக்னி தான் எல்லாத்தையும் வந்து டைஜஸ்ட் பண்ணுறது. It's called ஜடாராக்னி. அது மாதிரி இன்னும் இன்னொன்று இன்னொரு அக்னி இருக்குது, வடவா முகாக்னி. அது வந்து இந்த கடலை ஒரு காலத்தை புராணம் பேசுகிறது, கடலே உள்ளுக்குள்ளே வெளியில் வந்து தெரிச்சு உலகத்தெல்லாம் சாப்பிட வரும்போது அது கடலை, அந்த அக்னி வந்து கடலையெல்லாம் சுருட்டிடுது அப்படியே. இவ்வளோதான் இருக்கணும் நீ. கடல் எல்லையை கடக்கிறதா? இல்லையே. இயற்கையில் பார்த்தா எல்லாம் ஒவ்வொரு எல்லையிலே நிற்கிறது. சில இடங்களிலே எல்லை கடக்கிறது என்பது அது இயற்கையினுடைய சீற்றமாக வருகிறது. அது போய் சீண்டினா வருது, அந்த மாதிரி தான் வருகிறதே ஒழிய இயற்கையிலே எல்லாம் ஒரு அளவு கட்டுக்கோப்பிலே இருக்கிறது. ஆகவே நம்ம என்ன செய்ய வேண்டும்? இதை இந்த உணவை கட்டுப்படுத்த வேண்டும். இந்த உணவை கட்டுப்படுத்தினால், அது வள்ளுவன் சொல்றது, அது வள்ளுவன் இன்னும் சொல்றான், உங்களுக்கு ரொம்ப ஒத்து போற உணவா இருந்தாலும் அளவோடு உண், மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. மாறுபாடு இல்லாத உண்டின்னா என்ன அர்த்தம்? நமக்கு ஒத்துக்கக்கூடிய உணவு தான் இது, ஒன்றும் நமக்கு தீங்கு பண்ற உணவு இல்லை. ஆனால் அதையும் கூட அளவோடு சாப்பிடுங்கிறான். மகாபெரிவா கிட்ட ஒருத்தர் போய் கேட்டார் ஒரு வாட்டி, இந்த மூணு குரங்கு பொம்மையுடைய தத்துவத்தை பற்றி கேட்கும்போது மூணு இருக்கு, இப்படி கண்ணை பொத்தின்னு இருக்கு, இன்னொன்று காதை பொத்தின்னு இருக்கும், இன்னொன்று வாயை பொத்தின்னு இருக்கும். அதில் ஒரு மகா அறிஞர் கேள்வி கே அறிஞர் அறி அறிஞர்கள் தான் கேள்வி கேட்பாங்க. அவர் சொன்னால், இதெல்லாம் இது ஒன்று இது ஒன்று வச்சுருக்கு, வாய் ஒன்று தானே இருக்குது, அதுக்கு இது ரெண்டு கையால் பேசணும். அதுக்கு அவர் பதில் சொன்னார், இந்த வாய் இருக்கிறதே ரெண்டு தவறுகளை செய்கிறது இந்த நாக்கு. ஒன்று பேசுவதால் செய்யும் தவறு, இன்னொன்று உண்பதால் செய்யும் தவறு.
அதனால ரெண்டு போடணும்டா அதுக்கு லாக் என்று சொன்னார். அப்போ பாரதி வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறான் என்று சொன்னால் அதில் உள்ள நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. அதில் முக்கியமாக ஔடதம் குறை என்று சொன்னால் மருந்து வேண்டான்னு சொல்லலை, மருந்தினுடைய அளவை குறைக்க வேண்டும். அது எப்போ குறையும்? ஆரோக்கியம் நிறைவாக இருந்தால் அது குறையும். அதுக்கு அடிப்படையான விஷயம் என்ன? பசித்து உண்ண வேணும். நம்ம உள்ளே போகிற அந்த உணவிலே கூட கட்டுப்பாடு இருக்க வேண்டும். ஆகிய இதுதான் முக்கியமான செய்திகளாக இந்த ஆத்திசூடி வரியிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இனி அடுத்ததை அடுத்த வாரம் பார்க்கலாம். வணக்கம்.